பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். ஆப்ஸ் லாக் வந்து வெட்ட போகிறோம். ஸ்கூல் யூனிஃபார்மு. எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். துணி கூட இருக்கிறனால இப்படி மடிச்சுக்கிட்டேன். சட்டை ஏறும். ஆப்ஸ் லாக் வெட்டுறோம். உயரம் 28.5, 29.5 வைக்கிறேன். ஷோல்டர் வந்து 2.25. பாடி 40, 8.5 இறக்குறேன். 8.5 8.5 8.5 17 இறக்கிட்டோம். முண்டா இறக்கம் 8.5 இறக்குறேன். ஷோல்டர் இறக்கம் 2.25. வயிறு இறக்கம் 17. இங்கே 2.25ங்கன்னா இங்கே 2.5 வைக்கிறேன். காலர் 16, ஷோல்டர் வந்து 19, 9.5 காலஞ்சு சேர்த்து 9.75 வைக்கிறேன். முண்டா பாடி லூஸ் வந்து 12.5. எல்லாமே எடுத்துருக்கோம். அது பிரகாரம் அரைஞ்சு தையலுக்காக வைக்கிறேன். 12.5 12.75 ஒரு புள்ளி வைக்கிறேன். இங்கே வயிறு 12.5 ஒரு புள்ளி, 12.75, 13 13 13 ஒரு புள்ளி, 12.75 வைக்கிறேன். சீட்டு மட்டும் பெருசு சட்டையில். பாடி 40, 10 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு 1 இன்ச்சு உள்ளே தள்ளிக்கங்க. மார்க் பண்ணிட்டேன். இப்போ அழகாக ரொம்ப குடையாமல் மேலே ஏன்னா முண்டா தையல் போட போகிறோம், அதனால் கரெக்டாக அப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டேன். இப்போ இங்கே கழுத்து வரைஞ்சிட்டேன். எல்லாமே வரைஞ்சதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது மாதிரி தான் இருக்கணும். ஃப்ரெண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு டிராயிங் போட்டோம். இப்போ ஏரோ வெட்ட போகிறோம். ஏரோ பண்ணுறத பாருங்கள்.
13ல் பாதி 6.5. 6.5லேருந்து மெதுவாக அப்படி மேலே போயிட்டு 1.5 இன்ச்சு மேலே போயிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது 1.5 இன்ச்சு வச்சு டீப்பாக பண்ணி ரொம்ப தேவையில்லை. ஸ்கூல் யூனிஃபார்ம்னால ரொம்ப டீப்பாக தேவையில்லை. வச்சுட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம், பேக் வெட்ட போகிறோம். இங்கே அர்க்காத்து, அது மாதிரி இங்கேயும் அர்க்காத்து அர்க்காத்து பண்ணிட்டோம். இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பேக்கு 23.5ங்க, ஏன்னா சீட்டு பெருசு. இப்போ இங்கே 23 ஆட்டோமேட்டிக்காக பேக் அப்படியே போட்டுருவோம். எல்லா அளவும் நம்ம எடுத்திருக்கோம், எடுத்திருக்க அளவில் அப்படியே வெட்டிருக்கோம். அந்த பாடியை கனெக்ட் பண்ணி வெட்டுற வேலையை வச்சுக்காதீங்க, அது கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. வச்சுட்டோம். 23.5 கரெக்டாக இருக்கா? 23.5 கரெக்டாக இருக்கா? சரியா இருக்கு. இப்போ இங்கேருந்து ஒன்றே அழிஞ்சு கீழே இறக்கிங்க. ஒன்றே அழிஞ்சு கீழே இறக்கிட்டேன். ஷோல்ட்ரு வந்து 19, 9.5, 9.5 அப்படியே இறக்கிடுங்க.
பேக்கை குறைச்சிருங்க. பேக் குறைக்கணும், ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து இறங்கி பேக்கு மேலே ஏறி இருக்கணும். அப்போ தான் சிறப்பாக இருக்கும். வெட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போ ஃப்ரண்ட்டு இறங்கி பேக்கு மேலே ஏறி இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை வெட்ட போகிறோம். கொஞ்சம் கோடு போடுறோம். கை லெங்க்த்து 10.75, 11.25 வைக்கிறேன். கை லூஸ் 16.25, பாடி 40. 40க்கு 10 இன்ச்சு வைக்கிறோம். 4 இன்ச்சு முண்டா இறக்கிக்கிறேன். இந்த இடத்துல லைட்டாக ஒரு பள்ளம் எடுத்துருங்க. பள்ளம் எடுத்தீங்கன்னா கை வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும்.
பாடி லூஸ் வச்சுட்டேன். கை இந்த மாதிரி தான் வெட்டணும். கை வந்து கடையில் இப்படி தான் வெட்டுறாங்க. இதே மெத்தடில் வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். கை வந்து கரெக்டாக இப்படி வெட்டியிருக்கோம். மேலே ரவுண்டு கொடுத்து பர்ஃபெக்டாக வெட்டியிருக்கோம். இப்போ வந்து ஷோல்டர் வெட்ட போகிறேன். ஷோல்டர் வெட்ட போகிறேன். ஷோல்டர் வந்து 19, 9.5. ஃப்ரண்ட்டு பேக்கில் வச்சுட்டே வெட்டலாம். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. பேக் லெவலாக இருக்குன்னு பாருங்கள். 9.5. அந்த 9.5 இங்கே வச்சுருங்க. ஷோல்டரோட அகலம் 5.5. 40 இன்ச்சு பாடி 5.5 இன்ச்சு இருக்கணும். வச்சுட்டோம். இதோட அகலம் 3.25 இன்ச்சு வச்சுட்டோம். இங்கே வந்து 2.5, இங்கே 2.5 தான் நவுத்திருக்கோம். இந்த 2.5 வைக்கிறோம். ஓகே. இங்கே வந்து 2.25, 2.25 வச்சுட்டேன். இங்கே 2.5 வச்சுட்டேன். 2.5க்கு நேராக கோடு. இப்போ இங்கே எவ்வளோ வச்சேன்னு பார்க்கணும். 9.75. இந்த 9.75 இங்கே வச்சுருங்க. கோடு போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக அப்படி செட் ஆகிக்கும். பின்னாடி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். முடிஞ்சு போச்சு. Front back okay. இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. பேக் வந்து இப்படி தைச்சிருவாங்க. பேக் தைச்சிட்டு அழகாக இப்படி வந்துடும். காலர் 16. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாத இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டியிருக்கோம், பேக் வெட்டியிருக்கோம், பட்டி ஷோல்டர் வெட்டியிருக்கோம், கை எல்லாமே பர்ஃபெக்டாக வெட்டணும். இது மாதிரி நீங்கள் வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.